எல்லாத்துக்கும் வணக்கம். திருவண்ணாமலைக்கு இன்றைக்கி நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி நாளைக்கு திருவண்ணாமலையில் நைட் நடக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி சிவராத்திரி, கண் முழிக்கணும். அதனால் நான் வந்து உங்களை எல்லாம் அங்கே வந்து சந்திக்கலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி மழை, கடுமையான மழை பெய்யுது. சென்னையில் இன்னும் 2-3 நாளைக்கு இன்னும் மழை வருதுங்காங்க. இந்த புயல் வந்து கரை கடக்கும்போது அதிக காற்றோட வரும்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ இந்த வருஷத்தோட பிகினிங் சொல்லியிருப்பேன், புயல் வந்து பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும்னு. புயல்னால் சூறாவளி காற்று. அதாவது ஜாக்கிரதையாக இருங்க, கரண்ட்டு சேவிங் பண்ணுங்கள், வெளியில் போகாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக சேஃபாக இருங்க. என்னோடய சேனல் வந்து என் பேர்லேயே இருக்குது. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனுப்புங்க, என்னோடய ஷேரிங் பண்ணுங்கள். நான் ஒரு ஜோதிடர் அண்ட் ஆக்டராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.